வணக்கம். மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகரின் ஜாதகத்தில் கோடீஸ்வரன் ஆகும் யோகம் எவ்வாறு இருக்கும் என்பதை உதாரண ஜாதகத்துடன் இந்த காணொளியில் காண்போம். மேச லக்னம் கொண்ட ஜாதகத்தில் ஒருவரை கோடீஸ்வரராக மாற்றும் யோகங்கள் பல்வேறு வகைகளில் தோன்றும். இது குறிப்பாக ஜாதகரின் தசை புத்திகள், கிரக அமைப்புகள் மற்றும் அவர்களின் ஜாதகத்தில் அமைந்துள்ள யோகங்களின் வலிமையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். உதாரண ஜாதகத்தை காண்போம். மேச லக்னம், இரண்டாம் வீட்டில் சூரியன், எட்டாம் வீட்டில் சந்திரன், பதினொன்றாவது வீட்டில் சுக்கிரன், ஒன்பதாவது வீட்டில் குரு, பத்தாவது வீட்டில் சனி, மூன்றாவது வீட்டில் ராகு, ஒன்பதாவது வீட்டில் கேது. இந்த ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும் அம்சங்கள் என்ன என்ன என்பதை பார்ப்போம். லக்னாதிபதி வலிமையான நிலையில் இருக்க வேண்டும். மேச லக்னத்திற்கு செவ்வாய் பத்து அல்லது பதினொன்றாம் வீட்டில் இருக்கும்போது தொழில் மற்றும் பண வரவு மிகுதியாகும். குரு ஒன்பதாவது வீட்டில் இருக்கும்போது பாக்கியமும் தர்மமும் வலுவடையும். பதினொன்றாவது வீட்டில் சுக்கிரன் இருப்பது லாபங்களை அதிகரிக்கும். பணவரவு சுலபமாக வரும். சனி பத்தாம் வீட்டில். சனி தொழிலில் நிலைத்தன்மையையும் தொழிலில் மேம்பாட்டையும் அதிகரிக்க செய்யும். ராகு மற்றும் கேது. ராகு மூணாம் வீட்டில் இருக்கும்போது துணிச்சலுடன் செயல்பட உதவும். கேது ஒன்பதாம் வீட்டில் இருப்பது பக்தியையும் ஆன்மீக பலத்தையும் அதிகரித்து அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். தசை புத்தி பலன்கள். குரு, சனி, சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் தசை புத்தி காலங்களில் ஜாதகரின் வாழ்க்கையில் அடிப்படை மாற்றங்கள் நிகழும். இது பொதுவான விளக்கம் மட்டுமே. உங்கள் ஜாதகத்தில் கோடீஸ்வரனாகும் யோக அமைப்பு உள்ளதா என்பதை அறிய Astrofa டாட் காம் என்ற இணையதள முகவரியில் எங்களை அணுகலாம். நன்றி. வணக்கம்.